ரெண்டாவது, இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம காலத்துல இது நடந்துச்சு. 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் வாசிங்க பாப்போம். இதையும் நல்லா கவனிங்க. இந்த சிவப்பு குதிரை அதுவும் நமக்கு தெரியுது, அது வந்து ஒரு ஆவி கிரியை செய்ய போகுது பூமியில. இது என்ன ஆவி, இது எதை கொண்டு வர போகுது பூமியில அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த வசனத்துல நான் பின்னாடி இருந்து வரேன் பாருங்க. அவனுக்கு ஒரு பெரிய பட்டயம் கொடுக்கப்பட்டது.
பட்டயம்,
தூதன் கையில் பட்டயம் கொடுத்தால் என்ன அர்த்தம்? வேதாகமத்துல நிறைய பேர்கிட்ட பட்டயம் இருக்கும். 3 பேர்கிட்ட இருக்கும் பொதுவா. ஒன்னு மனுஷங்கிட்ட இருக்கும், இன்னொன்னு தேவன்கிட்ட இருக்கும், இன்னொன்னு தூதன் கிட்ட இருக்கும். இந்த 3 பேர்கிட்ட பட்டயம் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க எல்லாருக்கும் தெரிந்ததுதான். எபேசியர் 6:17 முதல் 19 வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது தேவனுடைய ரட்சிப்பு என்னும் தலைச்சீராவையும்
ரட்சிப்பின் சத்தியம் என்னும் ரட்சண்யம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகி ஆவியின் பட்டயத்தையும் ஆவியின் பட்டயம் எடுத்துக்கொள்ளும்.
ரட்சண்யம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். இது கர்த்தரிடத்தில் இருக்கிறது பட்டயம். மனுஷங்கிட்ட பட்டயம் இருந்தால் யுத்தம், உங்க எல்லாருக்கும் தெரியும். சண்டை போட வருவான், கத்தி எடுத்துட்டு வருவான், கோலியாத்து பட்டயத்தை கொண்டு வந்தாரு, இது எல்லாருக்கும் தெரியும். தூதன் கையில் பட்டயம் இருந்தால் என்ன அர்த்தம்? வாசிங்க. 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க. 1 நாளாகமம் 21:12, 1 Chronicles 21:12.
3 வருஷத்து பஞ்சமோ அல்லது உன் பகைஞரின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ உன் சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோடி போகச் செய்யும் 3 மாத சங்காரமோ அல்லது 3 நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லை எங்கும் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ,
கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லை எங்கும் சங்காரம் உண்டாகும்படி. அப்ப தூதன் கையில் பட்டயம் இருந்தா என்ன வரும்?
கொள்ளை நோய்.
இல்ல தூதன் கையில்னு இருக்குதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா 16வது வசனம் வாசிங்க. அதுலயே 16.
தாவீது தன் கண்களை ஏறெடுத்து பூமிக்கும் வானத்திற்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து அதை எருசலேமின் மேல் நீட்டியிருக்க கண்டான்.
இதே தான் வெளிப்படத்தில் 6:4 இருக்கு. ஒரு பட்டயத்தை பூமியின் மேல் அவன் நீட்டி இருந்தான் அப்படின்னு இருக்கு. அன்னைக்கு என்ன வந்துச்சு எருசலேம்ல? 14வது வசனம் வாசிங்க, 14.
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலிலே கொள்ளை நோயை வரப்பண்ணினார்.
அப்ப தெளிவா இருக்கு வசனம். பட்டயத்தை எடுத்தா என்ன வரும்? கொள்ளை நோய் வரும். இப்ப 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துக்கு வந்துருங்க. வெளிப்படுத்தின விசேஷத்துல மிக துல்லியமாக வசனம் சொல்லுது, தூதன் கையில் ஒரு பட்டயம் பூமி எங்கும் நீட்டப்பட்டிருந்தது, பூமியில் உள்ளவர்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ ஒரு பெரிய கொள்ளை நோய் வரணும். இந்த கொள்ளை நோய் எப்ப வரணும்? அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சிவப்பு குதிரை எப்ப வரணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க சகரியாவின் புஸ்தகத்துக்கு வரணும். சகரியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம், சகரியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம் ஃபர்ஸ்ட் வாசிங்க பார்ப்போம்.
இதோ இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறியிருந்த ஒரு புருஷனை கண்டேன்.
ம் ம்
அவர் பள்ளத்தாக்கில் இருக்கிற மிருது செடிகளுக்குள்ளே நின்றார்.
ம் ம்
அவருக்கு பின்னாலே சிவப்பு மங்கின நிறமும் வெள்ளையுமான குதிரைகள் இருந்தன.
ம் வெண்மையுமான. சரி,
வெண்மையுமான குதிரைகள் இருந்தன.
12வது வசனம்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் மறுமொழியாக, சேனைகளின் கர்த்தாவே, இந்த 70 வருஷமாய் நீர் கோபம் கொண்டிருக்கிற எருசலேமின் மேலும் யூதா பட்டணங்களின் மேலும் எந்த மட்டும் இரங்காதிருப்பீர் என்று சொல்ல,
ம் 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 15வது வசனம்.
நான் கொஞ்சம் கோபம் கொண்டிருந்த போது அவர்கள் எங்கள் கேட்டை அதிகரிக்க
தங்கள் கேட்டை அதிகரிக்க
தங்கள் கேட்டை அதிகரிக்க தேடினபடியினால் சுகமாய் வாழுகிற
சுகமாய் வாழுகிற புறஜாதிகள் பேரில்.
புறஜாதிகள் பேரில் நான் கட்டுங்கோபம் கொண்டேன்.
இப்போ சிவப்பு குதிரை கரெக்டா இஸ்ரவேலுடைய, குறிப்பா எருசலேமுடைய அந்த இஸ்ரவேல் தேசத்தினுடைய 70வது வருஷத்துல அது நடக்கணும். அது 70வது வருஷத்துல இது நடக்கணும். இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி வந்ததுதான் கடைசி காலத்துக்கான அடையாளம். அந்த 70வது வருஷம் முடியும் போது இந்த கொள்ளை நோய் பூமி மேல வரணும், உலகம் முழுக்க வரணும், பூமி முழுக்க. கரெக்டா நல்லா கவனிச்சு பாருங்க, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். 1948 இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையானார்கள். அதான் உங்களுக்கு சொன்னேன், கடைசி காலம் என்பது இஸ்ரவேல் திரும்பி வருவதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஓசியா 3:5 வாசிச்சோம். அவர்கள் வந்ததிலிருந்து சரியா 70 வருஷம் கழிச்சு 2019 ஒரு கொள்ளை நோய் தொடங்குச்சு. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? 2019 ஒரு கொள்ளை நோய் தொடங்குச்சு. சிவப்பு குதிரை 70 வருஷம் முடிஞ்ச உடனே புறஜாதிகள் மேல் மொத்த பேர் மேலையும் கர்த்தருடைய கோபம் வந்தது அப்படின்னு இருக்கு. அந்த கோபம் எப்படி இருந்துச்சுன்னா பூமி முழுக்க. இப்போ இன்னொரு வசனத்தை வாசிங்க, 6ஆம் அதிகாரம் சகரியாவின் புஸ்தகம், 6ஆம் அதிகாரம் சகரியாவின் புஸ்தகம் 7வது வசனம் வாசிங்க.
சிவப்பு குதிரைகளோ வென்றால் புறப்பட்டு போய் பூமியிலே சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டன.
ம் ம்
அதற்கு அவர், போய் பூமியில் சுற்றி திரியுங்கள் என்றார்.
ம்
அப்படியே பூமியிலே சுற்றி திரிந்தன.
அதான் கொள்ளை நோய் 70 வருஷம் கழிச்சு பூமியின் மேல் சுற்றி திரியணும். இந்த கொள்ளை நோய் எப்படி ஜனங்களை பாதிக்கும்? நல்லா கவனிங்க. 70 வருஷம் கழிச்சு இந்த சிவப்பு குதிரை புறப்படும். புறப்படுற சிவப்பு குதிரை பூமி முழுக்க சுத்தி திரியும். இது மிக தெளிவாக ஒரு பட்டயம், கொள்ளை நோயாக இருக்கும். அது எப்படி ஜனங்களை பாதிக்கும்? வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை திருப்பி வாசிங்க. ஏன்னா ரெண்டு இடத்துலயும் ஒரே விஷயம் தான் சொல்லியிருக்கு. இதுல விட்டது அதுல இருக்கு, அதுல ரெண்டையும் சேர்த்து படிச்சீங்கன்னா தான் ஒரு பிக்சர் உங்களுக்கு கிடைக்கும். சகரியாவுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினதுடைய அடுத்த பார்ட்டை யோவானுக்கு வெளிப்படுத்துறார். ரெண்டும் 4 குதிரை தான், 2 சிவப்பு குதிரை தான். இந்த ரெண்டை பத்தி நான் விளக்கம் தான் அங்க இருக்கு. இப்ப 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதன் மேல் ஏறியிருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரையொருவர் கொலை செய்யத்தக்கதாக
பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர், நல்ல கவனிங்க, பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர்.
ஒருவரையொருவர்
உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். மிக முக்கியமாக கொரோனா மனுஷன் வழியாய் மட்டும்தான் புறப்பட்டது.
உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு மனுஷன்ல இருந்து இன்னொரு மனுஷனுக்கு தண்ணி வழியாகவோ காத்து வழியாகவோ அது என்ன செய்யல, பரவல. அதுக்கு வந்து ஒரு அந்த கிருமி வைரஸ், அதுக்கு வந்து ஒரு வெயிட் இருக்கு, அதுக்கு மேல அது போகாது. ஒரு மனுஷன் பேசினா எவ்வளவு தூரம் போகணும்னா ஒரு 3 அடி 6 அடி 12 அடிக்குள்ளதான். அதனாலதான் நம்ம எல்லாரையும் கொடை பிடிச்சிக்கிட்டு நிக்க சொன்னாங்க. டிஸ்டன்ஸ், சோசியல் டிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க. தமிழ்ல நமக்கு சொல்லும் போது தனித்திரு விழித்திரு விலகிரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அந்த வார்த்தையை சொன்னாங்கன்னா, ஒருத்தர்ல இருந்து இன்னொருத்தருக்கு அது போச்சு. அதனாலதான் சொன்னாங்க, ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை தள்ளி நில்லுங்க, அது வராது, மாஸ்க் போட்டுக்கோங்க, போட்டுக்கிட்டா அது அவங்களுக்கு போகாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த இவ்வளவு துல்லியமான வசனம் இதில் இருக்கு. சிவப்பு குதிரை குறித்து, கொள்ளை நோயை குறித்து சரியாக எருசலேமின் 70வது வருஷத்துல 2018 எருசலேம் தலைநகராக மாறுச்சு. நேற்று எடுத்தோம், உங்களுக்கு தெரியும். அது முடிஞ்ச உடனே, நல்லா என்ன பாருங்க, அது முடிஞ்ச உடனே 70 வருஷம் முடிஞ்சு 71வது வருஷம் கொள்ளை நோய் ஆரம்பிச்சிச்சு. பூமி முழுக்க பரவுச்சு. ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கும் சொல்றேன், 2019 கொரோனா வந்ததுல இருந்து அடுத்த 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 சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. பூமியில் இருக்கிற பொருளாதார வீழ்ச்சியா இருக்கட்டும், இப்ப யுத்தங்களாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி வந்த கொள்ளை நோய், கொரோனா கொள்ளை நோய், அதுக்கு அடுத்து வந்த பஞ்சம் மிகப்பெரிய, அதுவும் பைபிள்ல இருக்கு, இதே சகரியாவிலும் இருக்கு, வெளிப்படத்திலும் இருக்கு. அதுக்கு அடுத்து மிகப்பெரியதான யுத்தம். இயேசு மத்தேயு 24 கடைசி கால அடையாளத்தை சொல்லும் போது கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். அத்தனையும் அப்படியே இருக்கும், பர்ஃபெக்டா இருக்கும், பிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். இன்னும் உங்களுக்கு எடுத்து இந்த வசனத்தை நான் தெளிவா ஸ்டடி மாதிரி எடுக்க ஆரம்பிச்சா டேட்டு முதல் கொண்டு இதுல இருக்கு. டேட்டு முதல் கொண்டு எத்தனாம் மாசம் வந்துச்சு, எத்தனாம் தேதி பரவுன்னு பைபிள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நான் இதை விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை, கர்த்தருக்கு முன்பாக நின்று சொல்றேன். எதுக்கு சொல்றேன்னா, இத்தனையும் எழுதி கர்த்தர் நம்ம கையில தான் கொடுத்திருக்கிறார். இவ்வளவு துல்லியமாக வசனம் சொல்லுது, அவர் தம்முடைய மகத்துவங்களை எழுதி நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர்களோ அதை அந்நிய காரியமாய் எண்ணினார்கள். இன்னைக்கு தீர்க்க தரிசனங்கள் இந்த புஸ்தகத்துல பைபிள்லயே ஒமிட் பண்ண புக்கு நிறைய இருக்குது. அதாவது வெளிப்படுத்தின விசேஷம், தானியேலுக்கு அப்புறம் எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாத்தையும் விட்டுருவோம். ஏன்னா நமக்கு தேவையான வாக்குத்தத்தம் எதுவும் அதுல இல்லை. தேவையான வாக்குத்தத்தம்லாம் ஏசாயாவோட முடிஞ்சிருச்சு. எரேமியா, புலம்பல், நீங்க அங்க போறதே கிடையாது. பிரசங்கி அங்கேயும் போறதில்ல. நீங்க போறதெல்லாம் ஏசாயாவோட ஸ்டாப்பு. சங்கீத, நீதிமொழி, ஏசாயா இல்லாட்டி கதை முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். நம்மளோட எல்லாமே இன்னைக்கு பைபிளை வந்து ஸ்பீஸ் பண்ணி தேவையான சில விஷயங்களை மட்டும் படிக்கிற மக்களை நாம் மாறிட்டோம். நம்ம பையன் கிளாஸ் ரூம்ல பாத்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லா படிக்க மாட்டான். எக்ஸாம் டைம் டேபிள் கொடுத்த உடனே போய் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஒன்று மார்க் பண்ணிட்டு வருவான். என்னடா படிக்கலையா, அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துட்டாங்க, அதை படிச்சா போதும்ட்டாங்க. ஏன்னா 100 வருமா பாஸ் ஆயிடலாம்.
கம்பல்சரி என்ன செஞ்சிடலாம்? பாஸ் ஆயிடலாம். 5 வருஷம் கொஸ்டின் பேப்பர் எங்கிட்ட இருக்குது. இதை படிச்சா என்ன 100 வருமா? 100 வராது. ஆனா பாஸ் கிளாஸ் எடுத்துடலாம். 100 எடுக்கணும்னு அவன் மைண்ட்ல கிடையவே கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் பாஸ் ஆனா போதும். அந்த மாதிரி தான் பெரும்பான்மையான குரூப் சர்ச்சில் உட்காந்துருக்கு. பரலோகத்துக்கு போய் பலன் வாங்கணுங்கிறவங்க இங்க யாருமே இல்லை. அவன் அவன் கிரிக்கத்தக்கதான பலன் என்னோடு கூட வருகிறது. அந்த மாதிரி ஆட்களே இல்லை. நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், அவரை சந்திக்கும்படி ஆயத்தப்படுங்கள். அந்த குரூப்பும் இல்லை. இந்த குரூப்ல யார் தெரியுமா? இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் படிக்கிற குரூப். வாக்குத்தத்தம் வாங்கி நல்லா முடிச்சுட்டு அப்புறம் பரலோகத்துக்கு எப்போ போனோம்? 70 பலத்தின் மிகுதினால் 80. ஆண்டவர் 80 வயசுல பூர்ண ஆயுசோடு கூட தூக்கத்திலேயே நம்ம உயிர் பிரியும்படி ஜோம் பண்றோம். முழிச்சிருக்கும் போது என்ன ஆகக்கூடாது? உயிர் போயிடக்கூடாது. முழிச்சிருக்கும் போது உயிர் போனா அகால மரணம். கவனிங்க. அப்போ ஒரு குரூப் இருக்கு, ஆயத்தமாகல. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்போ வருகையில் எப்போ போவோம் பரலோகத்துக்கு? அதெல்லாம் 70-80 வயசு ஆகி கர்த்தர் வந்து நம்மளை அழைக்கிற நாளிலே நாம் போவோம். இல்லை முன்னாடி வருகை வருமே, அதெல்லாம் இப்போ வராது. இவனே சொல்லிடுறான் வராதுன்னு. ஏன் வராது? கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறாரு, நான் வீடு கட்டி முடிச்ச பிறகுதான் வரும்னு சொல்லி. ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, நான் வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் கர்த்தர் வரமாட்டேன்னு எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். வர அவர் வரும் நாளைக்கு அவருக்கே தெரியாது, எனக்கு தெரியும். அவன் சொல்றான். ஒருத்தர் புக்கே எழுதியிருக்கிறாரு, 2024 முடிஞ்சிருச்சானா 2024 ஜூலை 24 எழுதியிருந்தாரு. என்னன்னு கேட்டா கீழே எழுதியிருக்காரு, பிதா இயேசுக்கே வெளிப்படுத்தாததை எனக்கு வெளிப்படுத்தி இருந்தார். துணிகரம். அப்போ ஒரு குரூப் சர்ச்சுக்குள்ள உட்காந்துருக்கு. இந்த குரூப் வருகையில போறதுக்கு ரெடி கிடையாது. எப்போ மனுஷகுமார் வர போறதுக்கு ரெடி கிடையாது. பரலோகத்தை பத்தின விஷன் கிடையாது. பரலோகத்துல எனக்கு என்ன பலன் கிடைக்கும்? பவுல் சொல்றாரு, எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறத நான் வாஞ்சையாய் தொடருகிறேன். ஆபிரகாமே இருக்காரு, அவர் சொல்றாரு, அவர் கைகள் அவர் சொல்றாரு, இதையல்ல இதிலும் மேன்மையான பரம தேசத்தை அவன் நாடினான். ஆனா இப்ப இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் அந்த ஆசைலாம் கிடையாது, இப்ப கிடையாது. எப்ப வரும்? 70 வயசுல இந்த பாலை வாயில ஊத்தி இதை அனுப்பி வைக்கலாம்னு முடிவு பண்ணுவாங்க, போகாது. அப்ப இருக்கும், ஆண்டவரே எப்படியாவது உம்முடைய அடியானை உம்முடைய ராஜ்யத்தில் சேர்த்துக்கொள்ளு. அப்பதான் அந்த பரலோக ஆசையே வருது. ஆனா இப்ப இருக்குதா? கிடையாது. இப்ப பொறுத்த வரைக்கும் என்ன ஆசை இருக்குது? இப்ப நாம இப்போ உள்ள காரியத்தை பார்ப்போம். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், பையனுக்கு ஒரு வேலை வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், அப்புறம் பேர பிள்ளைகளுக்கெல்லாம் சேர்த்து வைக்கணும், அதுக்கப்புறம் பூர்ண ஆயுசு. பூர்ண ஆயுசுங்கிறது நீங்க நியமிச்சுக்கிட்டீங்க. புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் உங்க கணக்குல இருக்கிற எல்லாருமே அல்ப ஆயுசு. இயேசுநாதருக்கு 33 வயசு தான். ஆமா தானே? அல்ப ஆயுசு, பாவம் போயிட்டாரு. உங்களோட பார்வைக்கு அப்போஸ்தலர்கள் அத்தனை பேரும் அகால மரணம். ஏன்னா எல்லாம் ரத்த சாட்சி. ஸ்டெயின்ஸ் இப்போ ஒருத்தர் இறந்து போனாரு, ரத்த சாட்சி, அகால மரணம், எல்லா அகால மரணம். உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா சாப்பிட்டு 70-80 வயசுல படுக்கையில நைட்டு தூங்கும் போது காலை ஏந்திரிக்கும் போது இருக்கக்கூடாது, நல்ல மரணங்க, படுக்கையிலேயே போயிட்டார். இது எப்படி நல்ல மரணமாகும்?
அப்படின்னா இங்க சொல்ற மற்ற மரணம்லாம் மோசமான மரணம் ஆகுது இல்ல. உங்களுக்கு அந்த விஷன் இல்லாததுனால தான் இவ்வளோ விளைவு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ சம்பவங்கள் நடக்குது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு குதிரை சுத்திக்கிட்டு இருக்குது, ஒரு ஆவி சுத்திக்கிட்டு இருக்கு. உலகம் முழுக்க கொள்ளை நோய் அடுத்து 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 வேரியன்ட் வந்துகிட்டே இருக்குன்றான். அங்கங்க ரெடி ஆகுறாங்க. இப்போ WHO ready ஆயிருக்குது. கர்த்தர் சொன்னபடி இப்படி ஒரு கொள்ளை நோய், இப்படி ஒரு விஷயம் பைபிள்ல இருக்குது. இது யாருக்காவது உங்களுக்கு தெரியுமான்னா தெரியாது. தெரியாததுனால என்ன விளைவு? சரி, தெரியல, அதனால என்ன விளைவு? ரெண்டு முக்கியமான காரியத்தை நாம் இழந்துட்டோம். ஒன்று, இந்த கொரோனாவில் நாம் பாதிக்கப்பட்டோம். பாதிக்கப்பட்டோமா இல்லையா? ஒரு கூட்டம் பாதிக்கப்பட்டுச்சு. ரெண்டு, இந்த கொரோனாவில் செய்ய வேண்டிய ஊழியத்தை நாம் செய்யாமல் விட்டுட்டோம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கொரோனாவுக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, மெடிசனே கிடையாது இதுக்கு. இன்னை வரைக்கும் கிடையாது. இன்னைக்கும் வேக்சின் தான் இருக்கு. என்ன கிடையாது? மெடிசன் கிடையாது. இந்த கொரோனா வரப்போகுது அப்படிங்கிறத முன்பதாகவே ஆண்டவர் வேதத்தில் எழுதி வச்சார். ஒருவேளை நீங்க காந்தாக்கா மந்திரி மாதிரி சொல்லுவீங்க, அறிவிக்கிறவன் இல்லாவிட்டால் எனக்கு தெரிவிக்கிறவன் யார், நான் எப்படி அறிந்து கொள்வேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கவனிங்க, இதை இப்படி ஒன்று இருக்கு, கொள்ளை நோய் வரப்போகுது அப்படிங்கிறத 2018 உலக சுகாதார மையம் சொல்லிருச்சு.
வரலாற்றில் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய அளவில் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய் ஒன்று பரவ உள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் உலக சுகாதார நிறுவனமானது மூத்த ஆராய்ச்சியாளர்களுடன் அவசர ஆலோசனை நடத்தியது. அதில் ஒட்டுமொத்த உலக மக்களின் சுகாதாரத்துக்கு அவசர நிலை ஏற்படும் அளவு புதிய நோய் பரவ இருப்பதாகவும் இதுவரை கண்டிராத அளவுக்கு உயிர் சேதங்களை அந்த நோய் ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இது தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபடுமாறு ஆராய்ச்சியாளர்களுக்கு வலியுறுத்தப்பட்டது. இந்த நோய்க்கு டிசீஸ் எக்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது.
இது 2018 வந்துச்சு. கொரோனா வர்றதுக்கு முன்னாடி WHO வழியா ஒரு காஷன், ஒரு எச்சரிப்பு உலகம் முழுக்க எல்லா நாட்டுக்கும் கொடுத்தாங்க. கொடுத்தது மட்டுமல்ல, எல்லா நாட்டுக்கிட்டையும் இதை பற்றின ஒரு எச்சரிப்பை அந்த நாட்டுக்குள்ள கொண்டு போங்கன்னு சொல்லி ஒவ்வொரு மொழியிலும் ரீஜனல் லாங்குவேஜஸில் எல்லா நாட்டுக்குள்ளேயும் வந்துச்சு. ஸோ இப்போது கொரோனா வந்தது 2 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். இதை வந்து நாம் கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கு இந்தியா முழுக்க. உங்களுக்கு என்ன உங்களுக்கு எல்லாம் டிவி தான் நிறைய பார்க்குறீங்க, டிவிலேயே வந்துச்சு, எல்லா பக்கமும் சொன்னாங்க. சரி, சர்ச்சுக்கு ஆண்டவர் யாரோ ஒருத்தரை வச்சு சொல்றார், நாங்களே சொல்லியிருக்கிறோம் இதை பற்றி நிறையா, இப்படி ஒன்று வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறோம், சேனல்ஸில் போட்டிருக்கிறோம், மீடியாவில் ஏற்றிருக்கிறோம், உடனே வரப்போகுதுன்னு சொல்லி. எத்தனை பேர் ஆயத்தப்பட்டீங்க? அதான் கேள்வி. இப்போ ஆயத்தப்படுதல்னா என்ன? கொரோனா திடீர்னு வந்துச்சு, அதுக்கு அது கிருமி, அதுக்கு வந்து மருந்தே கிடையாது. இதில் ஆயத்தம்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவனிங்க, கொரோனாவுக்கு உலகத்துக்கிட்ட தான் மெடிசன் கிடையாது. ஆனால் கொரோனாவுக்கு மெடிசன் சபைக்குள்ள இருந்துச்சு.
ஏன்னா நம்ம சபை தான் உலகத்துல வர எல்லா வியாதியும் குணமாக்குற ஒரே மருந்தோடு இருக்கிற சர்ச்சு. கிறிஸ்தவ ஆலயங்கள் மட்டும்தான். இயேசு கிறிஸ்துவின் நாமம், அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். எந்த நோயிலிருந்து? அந்த காலத்திலிருந்து, குஷ்டரோகத்திலிருந்து, அன்னைக்குள்ள குவாரண்டைன், அது ஊருக்குள்ள விடமாட்டான், தனித்து வச்சிருவான். அன்னைக்குள்ள குவாரண்டைன்ல இருந்து எல்லா வியாதியும் பைபிள் இருக்கு. அத்தனை வியாதியையும் பைபிள் சுகமாக்கி இருக்கு. ஆண்டவர் சுகமாக்கி இருக்கிறார், அவருடைய நாமத்தினால சுகமாகி இருக்கிறது. மரித்தோர் உயிர்த்தெழுதல் வரைக்கும். அப்படி இருந்ததான சர்ச்சில் அந்த வல்லமை, அந்த அதிகாரம் இன்னும் இருக்கு. ஆனா உபயோகப்படுத்துற உங்கட்டி எங்கட்டியும் தான் அந்த ப்ராப்ளம் இருக்கு. நீங்களும் நானும் அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறதா இப்ப கேள்வி. சபையில கர்த்தருடையதான அந்த அத்தாரிட்டி இருக்கா? இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் அத்தாரிட்டினா என்ன? நாங்க அத்தாரிட்டியோட இருக்கிறோம். என்ன அத்தாரிட்டி? யாராவது எங்களுக்கு எதிராக எழும்னா நாங்க சொல்லியிருக்கிறோம், கர்த்தர் அவனை நொறுக்குவார், கர்த்தர் அவன் கையை உடைப்பார், காலை உடைப்பார், தலையை வாங்குவார். ஆண்டவரை அடியாள் மாதிரி மாத்தி வச்சிருக்கிறீங்க. அதான் இருக்கு. நீங்க பக்கத்து வீட்டுக்காரன் திட்டிட்டானா ஒரு நாள் வரும், அவனுடைய அழிவை நான் காண்பேன், துன்மார்க்கனுக்கு வரும் அழிவை நான் காண்பேன். எல்லாம் அப்படிதான் இருக்கீங்களே. உங்க அத்தாரிட்டி அங்கதான் இருக்கே ஒழிய, உங்க அத்தாரிட்டி பாதாளத்தின் மேலேயோ, உங்க அத்தாரிட்டி பிசாசின் மேலேயோ, உங்க அத்தாரிட்டி கொள்ளை நோய் மேலேயோ இல்ல. இப்ப பிசாசு விரட்டினா பாதி நாள் பிசாசு போறதே இல்லை தெரியுமா உங்களுக்கு? நிறைய பேர் பிசாசோட வேற பிசாசு விரட்டி பிசாசுக்கு பதிலாக இவன் டயர்ட் ஆயிட்டான். இவன் சொல்றான் பிசாசு கிட்ட, நீ போயிட்டு நாளைக்கு வா, நாளைக்கு பாத்துக்கலாம். அந்த அளவுக்கு இவங்க டயர்ட் ஆயிட்டாங்க. காரணம் என்ன? சபை அந்த அத்தாரிட்டி விட்டுருச்சு. அத்தாரிட்டி விட்டதுக்கு என்ன காரணம்? ஒரே ஒன்று தான். பைபிள் சொல்லுது, விசுவாசம் எதனால வரும்னா கேள்வினாலே வரும். அப்படித்தானே? நீங்க எதை கேட்குறீங்க அதிகமா, எதை அதிகமா கேட்கிறீங்களோ அதான் உங்களுக்குள்ள அதிகமா என்ன செய்யும்? கிரியை செய்யும். கடந்த 20-25 வருஷமா, நான் எல்லா சர்ச்சையும் சொல்லல, 20-25 வருஷமா பெரும்பான்மையான சபைகள், நீங்க யூடியூப்ல கூட எடுத்துக்கோங்க, பெரும்பான்மையான சபைகள் எதை கேட்டுச்சுன்னா ஆசீர்வாதத்தை தான் கேட்டுச்சு. பிளெஸிங், செழிப்பின் உபதேசம், grace, hyper grace, super grace, எல்லா கிரேஸும் இருக்கு. இதை தான் கேட்டுச்சு. இந்த 25 வருஷமா நீங்க எதை கேட்டீங்களோ அதை பெற்றுக்கொண்டீர்கள். வீடு இல்லாதவங்க இந்த 25 வருஷத்துல வீடு வாங்கிட்டீங்க, கார் இல்லாதவங்க கார் வாங்கிட்டீங்க, பொண்ணு கல்யாணம் பண்ணதவங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க. நீங்க என்ன சாட்சி சொன்னீங்க? கர்த்தர் எங்களுக்கு செய்தார், கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டது எல்லாம் என்ன கிடைச்சிச்சு? கிடைச்சிச்சு. சரி, இப்ப கொரோனா வந்துச்சு. ஜெயிக்கிறதுக்கு உங்க பணமோ உங்க ஆஸ்தியோ உங்க நகையோ யூஸ் ஆச்சா? உங்களால் செய்ய முடிஞ்சா? கோடீஸ்வரனால கூட ஒன்றும் பண்ண முடியல பாருங்க. பெரிய பெரியதான உலக தலைவர்களே செத்து போயிட்டான் கொரோனால. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய கோடீஸ்வரன் டிவியில காட்டினாங்க, காஸ்ட்லி கார் 40 லட்சம் காரை திறந்து போட்டு பேக் சீட்ல அந்த சீட்டை பேக்கை சாய்ச்சிட்டு வா, அவர் பக்கத்துல ஒரு சிலிண்டர் வச்சிருக்காங்க, ஆக்சிஜன் ஏறிச்சு. என்னன்னு கேட்டா ஐசியூல பெட் இல்லை, ஒரு பெட்டு கூட இல்லை.
உங்ககிட்ட இருந்த பணம் உங்களை காப்பாற்றவில்லை, உங்க பணம் உங்களுக்கு உபயோகப்படவில்லை. எத்தனையோ கோடீஸ்வரன் செத்து போனான், எத்தனையோ பேர் மரித்து போனார்கள். அப்ப இதுல உங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கணும். நாம் எதை பெற்றுக்கொண்டிருக்கணுமோ அதை தான் பெற்றுக்கொண்டிருக்கணும். நாம எதை கேட்டோமோ அதை ஆண்டவர் கொடுத்தாரு. இளையகுமாரன் போய் ஆண்டவர்கிட்ட கேட்டான், எனக்கு சொத்து பிரிச்சு கொடுங்கன்னு. ஆண்டவர் கொடுத்தாரா இல்லையா? அந்த தகப்பன் கொடுத்தானா இல்லையா? கொடுத்தாரு. அந்த தகப்பன் சொன்னாரா, இந்த சொத்தை கொண்டு போய் நீ அழிச்சிருவ, நான் உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாரா? இல்ல. பல நேரத்தில் இப்படித்தான் கர்த்தர் நம்ம கேட்கறத கொடுத்துடுறாரு. நீங்க போய் நாமத்தினாலே எதை கேட்டாலும் தருவேன்னு அழுது கெஞ்சி கேட்ட உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு? சரி போ, எடுத்துட்டு போ. இளையகுமாரன் கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறாரு. கொடுத்தாச்சு, இப்ப எடுத்துட்டு போயாச்சு. இந்த சொத்து இளையகுமாரனுக்கு பிரயோஜனமா இருந்துச்சா? ஒரு நாள் அந்த சொத்து அவனை காப்பாற்ற நினைச்சான், காப்பாத்தல. பன்னி தவிட தின்ற மாதிரி ஆயிருச்சு. அதான் கொரோனா டைம். பன்னி தவிடு தின்ற மாதிரி ஆயிருச்சு. திருப்பி அவனுக்கு ஒரு அறிவு வந்துச்சு. என்ன அறிவு தெரியுமா? எங்க தகப்பன் வீட்டுக்கு போனா தான் எல்லாமே சரியாகும், நான் நம்பின ஆஸ்தி என்னை காப்பாத்தாது. இதுதான் உங்க 60 வருஷமா இந்த நீங்க 30 வருஷமா படிச்சிருக்க வேண்டிய பாடம். 30 வருஷம் அதை கொடு ஆண்டவரே, இதை கொடு ஆண்டவரே, அமெரிக்காவில் வேலை கொடு ஆண்டவரே, வெளிநாட்டில் அதை கொடு, எல்லாம் கொடுத்தார் ஆண்டவர், எல்லாம் கொடுத்தாரு. பின்னாடியே சோப்பு குதிரை அனுப்பி விட்டார். எங்க அனுப்பி விட்டாரு? ஸ்பெயின் நாட்டு இளவரசிக்கு வந்துச்சு அரண்மனைக்கு, புத்தினுடையதான பர்சனல் செக்ரட்டரிக்கு வந்துச்சு, போரிஸ் ஜான்சன் யூகேவுடைய பிரைம் மினிஸ்டர் இருந்தார், அவருக்கு வந்துச்சு. அத்தனை பேருக்குள்ளையும் பாகுபாடு பார்க்காம இல்லாம வந்துச்சு. கோடிக்கணக்கில் ஜனங்கள் மரித்து போனார்கள். அப்போ உங்ககிட்ட இருந்த பணமோ ஆஸ்தியோ சம்பாத்தியமோ பட்டமோ பதவியோ புகழ்ச்சியோ எதுவும் காப்பாத்தல. உங்களை காப்பாத்துறதுக்கு எதுவும் இல்லாம தவிச்சிங்க. இருந்த வாய்ப்பை இழந்துட்டோம். நம்ம கிட்ட மட்டும் அந்த விசுவாச வார்த்தைகளை கேட்டு கேட்டு கேட்டு, உங்களுக்கு சொல்றேன், நீங்க விசுவாச வார்த்தைகளை கேட்டு கர்த்தருக்குள்ள வளர்ந்திருந்தா உலகத்தில் தேவையானதையும் கர்த்தர் உங்களுக்கு கூடவே கொடுத்திருப்பார். இப்ப நீங்க அதை தேடினீங்க, அது கிடைச்சிச்சு, இது கிடைக்கல. நீங்க இதை தேடி இருந்தீங்கன்னா இதுவும் கிடைச்சிருக்கும், அதுவும் கிடைச்சிருக்கும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியையும் தேடுங்கள், பின்பு இவை யாவும் உங்களுக்கு. நீதினா என்ன? அவன் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டது. நீங்க விசுவாசிச்சு கர்த்தருடைய சமூகத்துல அதை வாஞ்சிச்சிருக்கணும். வரங்களால நிரப்புங்க ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும் ஆண்டவரே, இன்னும் வசனத்தை தியானிக்கணும் ஆண்டவரே, இன்னும் எங்களுக்கு ஆழமான காரியங்களை சொல்லிக் கொடுங்க ஆண்டவரே, வசனத்தை எங்களுக்கு பகுத்து கொடுங்க ஆண்டவரே. நீங்க கேட்டிருந்தீங்கன்னா அதையும் கொடுத்திருப்பாரு, கூட இதையும் கொடுத்திருப்பாரு. சபை 25 வருஷமா ஆசீர்வாதம் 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 ஓடி ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி போய், இப்பயும் சொல்றேன், ஆசீர்வாதம் என்பது இல்லைன்னு நான் சொல்லல, ஆசீர்வாதம் என்பது என்னன்னு உங்களுக்கு தெரியணும். அதான் முக்கியம். இப்ப அதான் பைபிள் சொல்லுது, நீங்கள் வேண்டிக் கொள்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினால் ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.